கோட்டா மட்டும் நீதிமன்றில் ஆஜராகாமல் இருப்பது ஏன், காணாமலாக்கப்பட்ட லலித்தின் தந்தை கேள்வி என்பதான செய்தி தினக்குரல் பத்திரிகையில் இவ்வாறு வெளியாகிறது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் முன்னிலை சோசலிச கட்சியின் செயற்பாட்டாளர்களான லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தம் ஆகியோர் காணாமலாக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான விடயத்தை மையப்படுத்தி அவர் இந்த கேள்வியினை இவ்வாறு எழுப்பியிருப்பதை நாம் அவதானிக்கலாம். அந்த வகையில் கோட்டா மட்டும் ஏன் ஆஜராகாமல் விசாரணையில் ஆஜராகாமல் இருக்கிறார்? எனவே வாக்குமூலம் வழங்க நேற்று திங்கட்கிழமை அவர்களது சகோதரரின் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் முன்னிலை சோசலிச கட்சியின் கல்விச் செயலாளர் புபுது ஜாகொட, லலித்குமார் வீரராஜின் தந்தை ஆறுமுகம் வீரராஜ் மற்றும் காணாமல் போனதாக கூறப்படும் இருவரின் இரு சகோதரர்கள் முன்னிலையாகியிருந்தார்கள். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த லலித்குமாரின் தந்தை இந்த விசாரணைகள் தொடர்பாக யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பு நீதிமன்றங்களில் பல தடவைகள் முன்னிலையானதாக குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் இந்த வழக்கின் நிமித்தம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவே நீதிமன்றத்தில் முன்னிலையாகும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்ட போதிலும் அவர் இதுவரை முன்னிலையாகாமை குறித்து கவலை வெளியிட்டிருக்கிறார். மீண்டும் ஒரு முறை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்கு எம்மை அழைத்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்திடமிருந்து நூற்றுக்கு நூறு வீதம் நீதி கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை புபுது ஜாகொட கருத்து தெரிவிக்கையில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த இருவரும் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் குறைந்தபட்சம் இந்த அரசாங்கத்திலாவது நீதி கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்ப்பதாக கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அப்போதைய ஊடக பேச்சாளர் ரம்புக்வெல்ல லலித் மற்றும் குகன் ஆகியோர் கடத்தப்படவில்லை, அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருந்ததாகவும் புபுது ஜாகொட குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்.